தமிழ்நாட்டில் திலகரின் பெயரால் திடல் வைத்திருக்கிறோம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பெயரால் சாலைகள் வைத்திருக்கிறோம். கஸ்தூரிபாய் காந்தி மருத்துவமனை என்று காந்தியினுடைய மனைவியின் பெயரால் மருத்துவமனை வைத்திருக்கிறோம். கமலா நேரு பூங்கா என்று நேருவினுடைய மனைவியின் பெயரால் பூங்கா வைத்திருக்கிறோம். நான் கேட்கிறேன், எங்காவது வடபுலத்திலே வ உ சிதம்பரனார் சாலை உண்டா? பாரதியார் தெரு உண்டா? யாருக்காவது வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரியுமா? தயவு செய்து சொல்லுங்கள். ஏன் புறக்கணிக்கப்பட்டோம்? கேட்க வேண்டியது யார்? நாம் தான். நாங்கள் ஒரு மாநில கட்சி தான், திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் எந்த நிலையிலும் இந்த நாட்டுக்கு போராடியவர்களை நாங்கள் கைவிட்டதும் இல்லை, அடையாளம் காட்ட தவறியதும் இல்லை என்பதை நான் பேருவகையோடு சொல்கிறேன். முதல் முதலாக வெள்ளையனை எதிர்த்து குரல் கொடுத்தது, போராடியது நெல்கட்டு செவல் என்று திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கிற பாளையத்தை ஆண்ட பூலித்தேவன் என்பவன் தான். அவன் தான் முதல் முதலில் வெள்ளையனே வெளியேறு என்ற முழக்கத்தை ஏற்படுத்தினான். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் குவிட் இந்தியா மூவ்மெண்ட் என்றதுக்கு முன்னோடி பூலித்தேவன். அதற்கு பின்னால் வீரபாண்டிய கட்டபொம்மன். நீங்கள் பின்னால் வரிகொடா இயக்கம் என்று சொல்வது முதல் முதலாக தொடங்கி வைத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே பிறந்து முப்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பதுல முப்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளில் தூக்கிலிடப்பட்டவன். கொஞ்சம் கூட கலங்கவில்லை. அப்பொழுதும் கூட அவன் என் தாய்நாடே என்று சொல்லிவிட்டு தான் தூக்கிலே தொங்கினான். வீரபாண்டிய கட்டபொம்மனை வடபுலம் அறியுமா? குறைந்தபட்சம் கர்நாடகத்திலே வாழ்கிற என் நண்பர் பிரகலாத் ஜோஷி அறிவாரா? இங்க இருக்கிற யாருக்காவது தெரியுமா? நான் வேதனையோடு கேட்கிறேன். பூலித்தேவனோ வீரபாண்டிய கட்டபொம்மனோ சேது நாட்டை ஆண்ட சிவகங்கை சீமை ஆண்ட வேலு நாச்சியார், இழந்த பகுதியை மீட்டெடுத்த ஒரே வீராங்கனை அவர்தான். அவருடைய போர் தந்திரம், அவருக்கு தெரிந்த பன்மொழி புலமர புலவராக இருந்தவர். திப்பு சுல்தான் ஹைதர் அலியின் துணையோடு அவர் எத்தனை முறை வெள்ளையர்களை எதிர்கொண்டிருக்கிறார் என்பது என் தம்பி மாண்புமிகு அமைச்சர் முருகனுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். மற்றவர்களை பார்த்து கேட்கிறேன், இவரை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்?